என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
டெல்லியில் ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan இன்று நேரில் சந்தித்து மனு அளித்தார். அம்மனுவில் Ananthapuri express, Ramanathapuram Chennai express, Muthunagar express, Thirukkural express, Chennai Egmore Vande Bharat express, Tejas Chennai Madurai express, Pandian express, Kashi Sangamam express ஆகிய ரயில்கள் அரியலூரில் நின்று செல்ல வேண்டும் என்றும், Senthur express, Pamani express, Mannai express ஆகிய ரயில்கள் பரங்கிப்பேட்டையில் நின்று செல்ல வேண்டும் என்றும், கம்பன் எக்ஸ்பிரஸ் மற்றும் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சிதம்பரத்தில் நின்று செல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு உட்பட இந்தியாவில் உள்ள தொலைத்தொடர்பு மையங்களின் விவரங்களையும் தொலைத்தொடர்பு மையங்களை மேம்படுத்திட கடந்த மூன்று ஆண்டுகளாக எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டு உள்ளது, தொலைத்தொடர்பு மையங்களை முன்னேற்றுவதற்கு அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கு பதிலளித்துள்ள ஒன்றிய தொலைத்தொடர்புத்துறை இணையமைச்சர் பெம்மசானி இந்திரசேகர், ஒன்றிய தொலைத்தொடர்பு அமைச்சகத்தின் கீழ் தமிழ்நாட்டில் நகர்ப்புறங்களில் எழுநூற்று அறுபது மையங்களும் கிராமப்புறங்களில் இருநூற்று இருபத்து மூன்று தொலைத்தொடர்பு மையங்களும் மட்டுமே இயங்குவதாக தெரிவித்துள்ளார். இதேபோன்று கிராமப்புறங்கள் மற்றும் பழங்குடியின மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சூரிய மின்னாற்றல் தெருவிளக்குகளை நிறுவும் திட்டம் அரசுக்கு இருக்கிறதா? சூரிய மின்னாற்றல் தெருவிளக்குகள் நிறுவப்பட்டுள்ள கிராமங்கள் மற்றும் பழங்குடி பகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் சூரிய மின்னாற்றல் தெருவிளக்குகளை அமைக்க ஒன்றிய அரசின் நிதி உதவி எவ்வளவு வழங்கப்பட்டிருக்கிறது என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கேள்வி எழுப்பியிருந்தார்.
இக்கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமாக ஒன்றிய எரிசக்தித்துறை இணை அமைச்சர் சிரிபாத் எஸ்ஓ நாயக் அளித்துள்ள பதிலில், நாடு முழுவதும் எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு கிராமப்புறங்கள் மற்றும் பழங்குடியின மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஒரு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்து ஏழு சூரிய மின்னாற்றல் தெருவிளக்குகள் நிறுவப்பட்டு உள்ளதாகவும், ஆஃப்கிரிட் சோலார் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஒரு பழங்குடியின பகுதியில் கூட ஒன்றிய அரசு தெருவிளக்குகள் அமைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று சீர்மிகு நகரங்களை உருவாக்குவதற்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு செலவு செய்யப்பட்டுள்ளது, தமிழ்நாட்டில் சீர்மிகு நகரங்களை உருவாக்குவதற்கு அடையாளம் காணப்பட்டுள்ள நகரங்கள் மற்றும் மாவட்டங்கள் எவையவை என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை இணை அமைச்சர் டோக்கன் சாகு, சீர்மிகு நகரங்களை உருவாக்கும் திட்டத்தில் நாடு முழுவதும் நூறு நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏழாயிரத்து இருநூற்று பதினெட்டு பணிகள் ஒதுக்கப்பட்டதாகவும் அதில் தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்து உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், சேலம், தூத்துக்குடி, வேலூர், திருப்பூர், ஈரோடு, திருநெல்வேலி ஆகிய பதினோரு நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூற்று முப்பத்து மூன்று பணிகள் ஒதுக்கப்பட்டதாகவும் அதில் பதினேழாயிரத்து முன்னூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான எழுநூற்று ஆறு பணிகள் நிறைவடைந்து உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காளியம்மன் கோவில் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நில உரிமை மீட்பு இயக்கம் மாநில துணை செயலாளர் உலக நம்பி தலைமையில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டு தீபசுடர் ஏற்றி வீரவணக்க கோஷமிட்டனர்.
தமிழ் திரு ஆம்ஸ்ட்ராங்குக்கு, தமிழ் திரு ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெல்லை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற சாதிய படுகொலைகளை தடுக்க கோரி சமூக நல்லிணக்க கூட்டு இயக்கம் சார்பில் சாதி கடந்த சமத்துவத்திற்கான தொடர் முழக்க போராட்டம் வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்றது. தமிழக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில பொதுச் செயலாளர் சாமுவேல் ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த சாதி கடந்த சமத்துவத்திற்கான முழக்க போராட்டத்தில் நெல்லை சுவாமி தோப்பு அய்யாவழி சமய தலைவர் பால பிரஜாபதி அடிகளார் கலந்து கொண்டு சமத்துவ முழக்க போராட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் எம் சி கார்த்திக், தென்மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், புறநகர் மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் பழனி, இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் எம் சி கார்த்திக், விசிக தென்மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், விசிக நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கர், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட அமைப்பாளர் பிரியா மனோகரன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர்கள் இசை செல்வன், கருணாகரன், பாளை ஒன்றிய செயலாளர் அருள்ராஜ், பாளை சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் அரவிந்த், பேட்டை ரவி, தச்சை ஜேசுதாஸ், பிரான்குளம் சதீஷ்குமார், பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருநூத்தி நாற்பது படுகொலைகள் என்று சொன்னார்கள் கடந்த ஓராண்டுகளில். இந்த ஓராண்டுகள் நெல்லை மாவட்டத்திலே படுகொலை நடக்கும் என்று சொன்னால் தனிப்பிரிவு ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு நான் சொல்கின்றேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அவர் எஸ்ஐவா இருந்தார், அவர் தான் இன்னைக்கு இன்ஸ்பெக்டராக இருக்கார். அந்த எஸ்பிசிஐடி இன்ஸ்பெக்டர் இவர்களுக்கெல்லாம் யார் குற்ற பின்னணி, யார் கூலிப்படை, யார் யாரை நோக்கி சதி திட்டம் தீட்டுகிறார் என்றது இவர்களை வாட்ச் பண்றதுக்கு தான், இவர்களை கண்காணிக்கத்தான் அவர்களுக்கு தனிப்பிரிவு என்று உருவாக்கப்பட்டது. இதே போல் ரா உளவுத்துறை இருக்கிறது, இதே போல் கியூ பிரான்ச் இருக்கிறது, அதை விட நுண்ணறி பிரிவு மாநகரில் இருக்கிறது. மதிப்பிற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், மூன்று பெரும் சமூகத்தை சார்ந்தவர்களை இங்கே காவல்துறையிலே நியமிக்கக்கூடாது, ஆய்வாளர் உள்பட முக்கிய பதவிகளை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தொடர்ந்து தொடர்ந்து ஐஎஸ் இன்ஸ்பெக்டராக இருப்பது, தொடர்ந்து எஸ்பி இன்ஸ்பெக்டராக இருக்கிறது. சுதந்திரம் பெற்ற இதுவரை ஒருவர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இந்த இடத்தை அலங்கரித்திருக்கிறார்களா? பல மேடைகளிலே, பல கூட்டங்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்பட உயர் அதிகாரி கூட்டத்தில் நான் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர்கள் சொன்ன விளக்கம் என்று என்ன தெரியுமா? உங்கள் சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் யாரும் அதற்கு பரிந்துரைக்கோ அதாவது அதற்கு விருப்ப கடிதம் கொடுக்கவில்லை என்று சொன்னார். நான் கேட்கின்றேன், நியாயமாக நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை நீங்கள் உயர் அதிகாரி கமிஷனர் லெவலில் இருக்க நீங்கள் தான் அதை அப்பாயின்மெண்ட் செய்ய வேண்டும். பேரளவில் IS inspector உள்பட IS constable இவங்களெல்லாம் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒருவர், ஆறு மாதத்துக்கு ஒரு, அவங்களே முதல்ல கண்காணிக்கணும். ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் கூலிப்படை குறிவைத்து தாக்குகிறது. சிங்காரம் படுகொலை, பாளையங்கோட்டை போலீஸ் லிமிட்.
தீபக்ராஜ் படுகொலை பாளையங்கோட்டை போலீஸ் லிமிட், முத்துமனோ படுகொலை பக்கத்தில் இருக்க பெருமாள்புரம் காவல் நிலையம். அவர்கள் டிஸ்ட்ரிக்ட் லிமிட்டை தேர்வு பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதை நான் உன்னிப்பாக தம்பி முத்துமனோ கண்டன பொதுக்கூட்டத்திலே ஆர்ப்பாட்டத்திலே நான் குறிப்பிட்டு ஒரு அதிகாரியை திட்டமிட்டே சொன்னேன். அவருக்கு இந்த நிகழ்வு நடக்க போது என்பது மிக தெளிவாக தெரியும். அவரை மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை நான் சாற்றினேன். தவறு இருந்தால், நான் சொல்வது பொய் இருந்தால் என் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற துணிச்சலோடு தான் அந்த இடத்திலே பேச வேண்டியதை பேசினேன். இங்கே குற்றவாளிகளே இரண்டு பிரிவுகளாக வைத்திருக்கிறார்கள். ஒருவர் விஐபி அக்யூஸ்ட், இன்னொருத்தர் விவி விஐபி அக்யூஸ்ட்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாக கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சகோதரி பானுமதி அவர்களின் நினைவு நாளில் அவரது நினைவை போற்றி வீரவணக்கம் செலுத்துவது, அங்கனூரில் எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறும் நினைவேந்த நிகழ்ச்சியில் பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்திலிருந்து பெரும் பங்களிப்பு செய்வது என்று முடிவெடுக்கப்பட்டது. மேலும் எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் பெரியார் பிறந்த நாளன்று நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு மாபெரும் வெற்றி பெற வைப்பது குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் வெற்றி அழகன், இடி முழக்கம் மனோகர், பாஸ்கர், பிச்சை பிள்ளை, வீர செங்கோலன், மன்னர் மன்னன் உதயகுமார், தமிழ்குமரன், வழக்கறிஞர் அண்ணாதுரை, லெனின் பாவனன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வனிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் பாலு ஆகியோர் மனு அளித்தனர். அந்த மனுவில் ரெட் கிராஸ் தெருவில் மழை நீர் வடிகால் அமைக்க இடையூறாக இருக்கும் மின் கம்பத்தை உடனடியாக அகற்றித்தர வேண்டும், கடலூரில் அமைந்துள்ள அனைத்து சிறிய பேருந்து நிலையங்களை பராமரிக்க வேண்டும், கடலூர் பகுதியில் உள்ள கழிப்பிடங்களை உடனடியாக புதுப்பித்து மக்கள் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அப்போது கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், கடலூர் ஒன்றிய துணை செயலாளர் வழக்கறிஞர் கமல், மக்கள் அதிகாரம் இணை செயலாளர் ராஜேஷ்குமார் சுந்தர்சன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் உள்ள எஸ் ஆர் எஸ் சர்வோதயா மாணவியர் விடுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மேற்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ தலைமையில் மாணவிகளுக்கு இலவசமாக காலை உணவு வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அடுத்த வெள்ளக்கல்பட்டி அம்பேத்கர் காலனி ஐந்தாவது வார்டு பகுதியில் சுமார் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கென அப்பகுதியில் கழிப்பிட கட்டடம் இருந்தும் முறையான பராமரிப்பு இன்றியும் தண்ணீர் வசதி இல்லாததால் அப்பகுதி மக்கள் இரவு நேரங்களில் திறந்தவெளி கழிப்பிடத்தை உபயோகப்படுத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்கள் பரவும் அச்சத்தில் அப்பகுதி மக்கள் உள்ளனர். இதுகுறித்து பலமுறை பேரூராட்சியிடம் மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சமத்துவன் தலைமையில் நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி செயல் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. அம்மனுவில் கூடிய விரைவில் கழிப்பிட கட்டிடத்தை சரி செய்து தரவில்லை என்றால் பொதுமக்களை ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது.
வெள்ளக்கல்பட்டி அம்பேத்கர் காலனி பகுதியில் நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே நாங்கள் வசிச்சு குடியிருந்து வருகிறோம். இங்கே பெண்களுக்கு கழிப்பிட வசதி இல்லாமல் ரோட்லையும் முட்புதர்லையும் போயிட்டு காலை கடன் முடிக்கிற அவல நிலையில இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை கண்டித்து நாங்கள் பலமுறை பேரூராட்சி நிர்வாகத்திட்ட மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல. பாருங்க, தண்ணியோட இப்போ வீட்டில இருந்து தண்ணி எடுத்துட்டு போறாங்க. கழிப்பிடம் போறதுக்கு தண்ணி இல்லாம இப்ப தண்ணி எடுத்துட்டு வீட்டுல இருந்தே பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நிலை தான் இங்க நீடிச்சிட்டு இருக்கு. நிர்வாகத்துக்கிட்ட நாங்க பலமுறை மனு கொடுத்தோம். அவங்க செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த நடவடிக்கையும் இல்லை. கேட்டா போர்ல தண்ணி இல்லைங்கிறாங்க, தண்ணி பைப் உடஞ்சிருச்சுன்றாங்க, பல காரணங்களை சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பகுதியில விஷ காய்ச்சல் வந்து ஒருத்தர் இறந்திருக்காரு. கீழே ஒன்னாவது வார்டுல ஒருத்தர் இறந்திருக்காரு. அந்த நிலைமை இந்த பகுதிக்கு வரக்கூடாதுன்ட்டு நாங்க பொதுமக்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கோம். ஆனா நிர்வாகம் எங்களுக்கு எந்த செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த கண்டிச்சு நாங்க விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வெள்ளக்கல்பட்டி ஊர் பொதுமக்களும் விடுதலை சிறுத்தை சார்பாகவும் எங்களுக்கு முறையான நடவடிக்கை எடுத்து ஒரு தீர்வுக்கு கொண்டு வரலைன்னா நாங்க அரசை கண்டிச்சோம், நிர்வாகத்தை கண்டிச்சோம், மேலும் மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோன்றத இந்த செய்தி வாயிலாக உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.